மருத்துவமனைகளில் இதுதான் முதல் முயற்சியாக தற்போது இது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மானிய கோரிக்கைகளில் அறிவிப்பு எண் எண்பத்தி ஆறு படி எழும்பூர் அரசு மருத்துவமனையிலும் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையிலும் செயற்கை கருத்தரித்தல் மையம் தொடங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் இதற்குரிய அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் வெளிநாடுகளிலிருந்தும் தருவிக்கப்பட்டு தற்போது அந்த பணிகள் முழுமையுற்று மரியாதைக்குரிய துறையின் செயலாளர் அவர்கள் முன்னிலையில் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் பங்கேற்க இந்த கருத்தரித்தல் மையம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின்படி மகப்பேறு இறப்பு விகிதத்தை குறைப்பதற்கு இந்த அரசு பல்வேறு முயற்சிகளை தொடர்ந்து செய்து அதில் வெற்றியும் காணப்பட்டு வருகிறது. கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு லட்சம் மகப்பேறுகளில் குழந்தை இறப்பு என்பது எழுபதுக்கும் மேற்பட்ட வகையில் இருந்தது. தாய்மார்களின் இறப்பு எழுபதுக்கும் மேல் இருந்தது. அது தொடர்ச்சியாக படிப்படியாக குறைந்து கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் ஐம்பத்தி நாலு என்றாகி பிறகு கடந்த ஆண்டு அது ஐம்பத்தி ரெண்டாக குறைந்தது. இந்த ஆண்டு இந்த அரசின் மருத்துவர்களும் மருத்துவத்துறை சார்ந்த அலுவலர்களும் மிக சிறப்பாக செயல்பட்டதன் விளைவாக ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் வட்டார அரசு மருத்துவமனைகளிலும் மாவட்ட அரசு மருத்துவமனைகளிலும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் உள்ள ம மருத்துவர்களும் அங்கே இருக்கிற மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்தியதன் விளைவாக இன்றைக்கு அது நாற்பத்தி ஐந்து புள்ளி நாலு ஆறு சதவீதமாக குறைந்திருக்கிறது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. மிகப்பெரிய அளவிலான இந்த முன்னேற்றம் தொடர்ச்சியாக எல்லா துறைகளிலும் காணப்பட்டு வருகிறது. அந்த வகையில்தான் மகப்பேறு இறப்பு விகிதத்தை குறைப்பதற்கு தமிழ்நாடு அரசு மேற்கொள்ளுகிற இன்னொரு அதிநவீன முயற்சி இதுவும் கூட. இந்த கருத்தரிப்பு மேம்பாடு என்பது செயற்கை கருத்தரித்தலின் மையம் திறந்து வைப்பதின் மூலம் நிச்சயம் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்று கருதுகிறோம்.
கருவுறாமை ஏற்படுவதற்கான காரணம் இன்றைக்கு மருத்துவர்களால் பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. குறிப்பாக உடற்பயிற்சிகள் இல்லாமல் இருப்பது, உடல் பருமனாக இருப்பது, உணவு பழக்க வழக்கங்களில் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள் போன்றவைகள்தான் கருவுறாமைக்கான காரணங்களாக இருந்து வருகிறது. அந்த வகையில் டபிள்யூ எச் ஓ என்று சொல்லப்படுகிற உலக சுகாதார மையம் இன்றைக்கு இந்தியாவில் கருத்தரிப்பின்மை பாதிப்பு என்பது இருபத்தி ஐந்து வயதிலிருந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட மகளிருக்கு மூன்று புள்ளி ஒன்பது சதவீதமாக இருப்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இப்படி பல வகைகளில் இந்த பாதிப்பு இருக்கிற காரணத்தினால்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு இந்த மையம் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த மையத்தை பொறுத்தவரை இன்னும் ஒரு சிறப்பு, இந்தியாவில் அரசு மருத்துவமனைகள் சண்டிகரில் ஒரு அரசு மருத்துவமனையிலும், டெல்லியில் ஒரு அரசு மருத்துவமனையிலும், மகாராஷ்டிராவில் ஒரு அரசு மருத்துவமனையிலும் இது போன்ற செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் இருந்தாலும் அங்கே ஒரு கருத்தரிப்பு சுழற்சிக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. ஒரு குழந்தை பிறப்பதற்கு ஏறத்தாழ ஏழிலிருந்து பத்து லட்சம் ரூபாய் வரை செலவாகிற சூழல் இருந்து வருகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு முழுக்க முழுக்க இலவசமாய் ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் ஏழை எளிய மகளிர் இலவசமாய் கருத்தரித்தலுக்கு வழிவகுக்கிற வகையில் இந்த செயற்கை கருத்தரித்தல் மையம் இன்றைக்கு ஆறு கோடியே ஏழு லட்சம் ரூபாய் செலவில் எட்டு லட்சம் ரூபாய் செலவில் இன்றைக்கு இது இங்கே தொடங்கி வைக்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த மருத்துவமனையில் ஒரு அதிநவீன பிரசவ அறை ஒன்று எண்பத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய் செலவில் அதுவும் இன்றைக்கு மேம்படுத்தப்பட்டு அதுவும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த செயற்கை கருத்தரித்தல் மையத்தை பொறுத்தவரை நிதிநிலை அறிக்கையில் அறிவித்ததைப் போல இரண்டு இடங்களில் அமையும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தால் இங்கே முதல் கருத்தரித்தல் மையம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மதுரையில் இரண்டாவதாக செயற்கை கருத்தரித்தல் மையம் தொடங்குவதற்குரிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அந்த மையமும் திறந்து வைக்கப்படவிருக்கிறது.
சார், இப்ப ஹரியானா மாநிலத்துல நீட் தேர்வு எழுதுற மாணவர்கள் தொடர்ச்சியா ஆறு ஏழு மாணவர்களோட ரோல் நம்பர் வரிசையா இருக்குன்னு சொல்லி பெரிய சந்தேகத்தை எழுப்பியிருக்கு.
பொதுவாகவே நீட் தேர்வு என்பதே குழப்பமான ஒன்று, நீட் தேர்வு என்பதே தேவையற்ற ஒன்று. நீட் தேர்வில் தமிழக மக்களுக்கு நம்பிக்கை இல்லை, நீட்டிலிருந்து விலக்கு கிடைத்தே ஆக வேண்டும் என்கின்ற வகையிலான நிலையை கொண்டிருப்பதுதான் தமிழக அரசு. அந்த வகையில் தொடர்ச்சியாக பல பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நீங்கள் சொன்னதைப் போல இந்த ஆண்டு நீட் தேர்வில் மட்டும் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது என்கின்ற வகையில் மதிப்பெண் பெற்றவர்கள் அறுபத்தி ஏழு பேர். இதுதான் மிகப்பெரிய சந்தேக புயலை கிளப்பியிருக்கிறது. ரெண்டாயிரமாவது ஆண்டு ஒருவர் மட்டுமே அந்த எழுநூத்தி இருபது மதிப்பெண்களை பெற்றிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மூன்று பேர் அந்த முதல் மதிப்பெண்களை பெற்றிருந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒருவர், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு, அதாவது கடந்த ஆண்டு நம்முடைய விழுப்புரம் பகுதியைச் சேர்ந்த ஒரு மாணவர் உள்ளிட்டு ரெண்டு பேர். ஆனால் இந்த ஆண்டு அது அறுபத்தி ஏழாக இருக்கிறது. அதனால்தான் இப்போது சந்தேகம் வலுத்திருக்கிறது. இதில் ஒரு பெரிய விந்தை என்னவென்றால், ஹரியானா மாநிலத்தில் ஃபரிதாபாத் என்கின்ற ஒரு இடத்தில் இருக்கிற ஒரு தனியார் அந்த நீட் கோச்சிங் சென்டரில் மட்டுமே அங்கே பயின்றவர்கள் ஏழு பேர் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது பெற்றிருக்கிறார்கள். அந்த ஏழு பேருடைய வரிசை எண்களும் தொடர்ச்சியாக இருப்பதென்பது இன்றைக்கு சமூக வலைதளங்களில் பதிவாக இருக்கிறது. இன்னொரு கேள்வியும் கூட தற்போது எழுகிறது. அதாவது இந்த நீட்டுக்கான வினாக்கள் எண்ணிக்கை நூத்தி எண்பது. இந்த நூத்தி எண்பது வினாக்களுக்கு நான்கு நான்கு மதிப்பெண்கள். அந்த வகையில் தான் எழுநூத்தி இருபது மதிப்பெண்கள். ஒருவர் ஒரு வினாவை தேர்ந்தெடுக்காவிட்டால் நான்கு மதிப்பெண் குறைந்துவிடும். வினா சரியாக எழுதியிருந்தால் நான்கு மதிப்பெண் கூடும். ஒரு வினாவை தவறுதலாக எழுதியிருந்தால், தவறுதலாக குறிப்பிட்டால் அவருக்கு நான்கு மதிப்பெண்ணோடு சேர்ந்து ஒரு அபராத மதிப்பெண் குறையும், ஐந்து மதிப்பெண் குறையும். இதுதான் அந்த தேசிய தேர்வு முகமை இந்த தேர்வை எழுதுகிற போது வைத்திருக்கிற கண்டிஷன். எனவே நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்று சொல்லப்படுகிற அந்த தேசிய தேர்வு முகமை நூற்றி எண்பது வினாக்களை கொடுத்து நான்கு நான்கு மதிப்பெண்கள் ஒரு வினாவுக்கு என்று அறிவித்து, ஒரு வினா எழுதவில்லை என்றால் நான்கு மதிப்பெண் குறைவு என்று அறிவித்து, ஒரு வினாவை தவறுதலாக எழுதினால் ஒரு மதிப்பெண் அபராதம் என்று அறிவித்து அந்த தேர்வை நடத்துகிறார்கள். ஆனால் தற்போது வெளிவந்திருக்கிற இந்த தேர்வு பட்டியலில் எழுநூத்தி அறுநூத்தி எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி பதினெட்டும் எழுநூத்தி பத்தொன்பதும் வந்திருக்கிறது. ஒரு கேள்வி தவறாக இருந்தால் எழுநூத்தி பதினாறு வர வேண்டும். அல்லது ஒரு கேள்வி தவறு, அதற்கு அபராத மதிப்பெண் விதிப்பு விதிக்கப்பட்டிருந்தால் எழுநூத்தி பதினைந்து வந்திருக்க வேண்டும். இதில் எழுநூத்தி பதினெட்டு வருவதற்கு வாய்ப்பில்லை, எழுநூத்தி பத்தொன்பது வருவதற்கும் வாய்ப்பில்லை. இந்த எழுநூத்தி பதினெட்டு எழுநூத்தி பத்தொன்பது எப்படி வந்தது என்று இன்றைக்கு கல்வியாளர்கள் வினா தொடுக்கிறார்கள். இதில் இருந்து பெரிய அளவில் முறைகேடு நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் அந்த தேசிய முகமை என்ன சொல்லுதுன்னா, கருணை மதிப்பெண்களை போடுகிறோம் என்கிறார்கள். இந்த கருணை மதிப்பெண்கள் எப்போதிலிருந்து தொடங்கப்பட்டது, யாருக்கு இந்த கருணை மதிப்பெண்கள் வழங்கப்படும் கேட்டால் சொல்லுகிறார்கள், உச்சநீதிமன்றத்தின் ஆணை கருணை மதிப்பெண்கள் வழங்குவது என்று சொல்லுகிறார்கள். நாம் கேட்பது, உச்சநீதிமன்றம் எப்போது அறிவித்தது, எந்த வழக்கில் அந்த தீர்ப்பு கிடைத்தது, அப்படி அந்த தீர்ப்பின் நகலை ஏன் வெளியிடவில்லை, டிரான்ஸ்பரண்டாக ஏன் சொல்லப்படவில்லை? இப்போது இந்த தேர்வை பொறுத்தவரை இந்தியா முழுமைக்கும் மாணவர்களை பொறுத்தவரை ஒரு லட்சத்தி இந்தியா முழுமைக்கும் இருபத்தி மூணு லட்சத்தி முப்பத்தி முப்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் எழுதியிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் கருணை மதிப்பெண் வழங்கப்படுவது தெரியுமா? கருணை மதிப்பெண் எதற்காக வழங்கப்படுகிறது என்று சொன்னால், நேரம் தாழ்ந்து வருபவர்கள், நேரமின்மை, இந்த அதாவது கால தாழ்ச்சி, அந்த ஒரு விஷயத்திற்காக கருணை மதிப்பெண் என்று சொல்லப்படுகிறது. இந்த கருணை மதிப்பெண் பற்றிய எந்த விஷயத்தையும் இதுவரை அரசு வெளிப்படுத்தவில்லை என்பது ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. யாருக்கு எப்போது எங்கே நேர பற்றாக்குறை ஏற்பட்டது என்பதை அரசு அறிவிக்க வேண்டும். இப்போ ஒவ்வொரு சென்டர்லையும் தேர்வு எழுதும் போது அவங்க துப்பட்டா போத்தின்னு போனாங்க, காதில் கம்மல் போட்டிருந்தாங்க, தொங்கட்டாம் போட்டிருந்தாங்க, இதெல்லாம் கூட செய்தியாச்சு. ஆனால் இந்த நேர பற்றாக்குறை எந்த சென்டரில் ஏற்பட்டுச்சு, எத்தனை மாணவர்களுக்கு அந்த நேர பற்றாக்குறை நடந்தது, அதனால் அவர்களுக்கான அந்த பாதிப்பு என்னங்கிறத இதுவரையிலும் சொல்லலை. இப்படி சொல்லாமல் திடீர்னு உச்சநீதிமன்றத்தின் ஆணைப்படி நாங்கள் கரு கருணை மதிப்பெண் தருவோம் என்று சொன்னது எந்த வகையில் நியாயம்? எத்தனை தேர்வர்களுக்கு கதி கருணை மதிப்பெண் தரப்பட்டது என்கின்ற அந்த விஷயத்தையும் சொல்லணும். அதனால் இப்படிப்பட்ட முறைகேடுகள், விதிமீறல்கள் நடைபெற்றிருக்கிற காரணத்தினால் இந்த ஆண்டு நீட் எழுதிய மாணவர்களுக்கு எழுநூற்றி இருபதுக்கு அறுநூ அறுநூறு அறுநூத்தி ஐம்பது எழுதுனவங்களுக்கு கூட வாய்ப்பு கிடைக்குமா என்பது சந்தேகம். என்னன்னா, இப்போ அறுபத்தி ஏழு பேர் முதல்நிலை மதிப்பெண்ணே பெற்றிருக்கிறார்கள். கஷ்டப்பட்டு படித்த மாணவர்களுக்கு கடந்த ஆண்டு எளிதாக அரசு மருத்துவக் கல்லூரிகளில் வாய்ப்பு கிடைத்தவர்களுக்கு இந்த ஆண்டு கிடைப்பது என்பது மிகப்பெரிய கடினம். இதைத்தான் நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். நீட்டில் இருக்கிற குழப்பங்களும் குளறுபடிகளுக்கும் தீர்வு காணப்பட வேண்டும் என்றால் நீட்டுக்கு விலக்கு அளிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். இது இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் இருக்கிற கல்வியாளர்கள் கண்டிக்க தொடங்கி இருக்கிறார்கள். இந்த மிகப்பெரிய மோசடி வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இதற்கு தேசிய தேர்வு முகமை நிச்சயம் பதிலளித்தே தீர வேண்டும். இல்லை, இப்போ இன்னைக்கு தான் இந்த டீட்டெயிலாம் கிடைச்சிருக்குங்க. நிச்சயமாக இப்போ துறையின் செயலாளரோடு கடந்து பேசி தேசிய தேர்வு முகமைக்கு இதில் இன்னும் டிரான்ஸ்பரண்ட்டாக மார்க் லிஸ்ட்டை அவங்க அந்த செலெக்ஷன் பட்டியலை வெளியிடலை. அது மாதிரி வெளியிட்டால் தான் எத்தனை எழுநூற்றி பதினெட்டு இருக்குது, எத்தனை எழுநூற்றி பத்தொம்போது இருக்குன்னு தெரியும். எவ்வளோ பேருக்கு கருணை மதிப்பெண் கொடுத்தாங்கிறதும் தெரியும். எத்தனை பேர் கருணை மதிப்பெண் கேட்டாங்கிறதும் தெரியும். எத்தனை சென்டரில் நேர பற்றாக்குறை ஏற்பட்டதுங்கிறதும் தெரியும். இதெல்லாம் தேசிய அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அறிவித்ததற்கு பிறகு அதற்கான முடிவை அரசின் சார்பில் நாம் எடுத்து அறிவிப்போம். என்னங்க என்னங்க ஆ அதான் தாய்ப்பால் விற்பனை செய்த ஒரு மையம் மூடப்பட்டிருக்கிறது. அது மாதிரி யார் பண்ணாலுமே தப்பு, அது நடவடிக்கை எடுக்கப்படும், உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். என்னம்மா, ஏன் ஏதோ உயர்த்தணுமா? இல்லை, அது இதுக்கப்புறம் ஒரு மீட்டிங் இருக்குது. ப ப பன்னெண்டு பதிமூணில் ஒரு மீட்டிங் வச்சுருக்கிறோம். சம்பந்தப்பட்ட கல்லூரிகளோடு அந்த பல்கலைக்கழக நிர்வாகிகளோடு பேசி அதுக்கப்புறம் தான் அது முடிவுக்கு வரப்போகுது. யாருங்க? அதான் சமூகத்தில் அக்கறை இருக்கிற எல்லாருமே குரல் எழுப்ப தான் செய்வாங்க. அந்த வகையில் தான் தமிழகத்திலிருந்தும் இந்த குரல் எழுப்பப்பட்டிருக்கிறது. டெஃபினட்டாக டெஃபினட்டாங்க, கண்டிப்பாக. அதனால தான் இப்போ நாங்கள் இவ்வளோ டீட்டெயில் எடுத்து உங்களுக்கு சொல்கிறோம். டெஃபினட்டாக இது குரல் எழுப்புவோம். இந்த அநீதிக்கு எதிரான நடவடிக்கைகள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டலோடு இந்த துறை மேற்கொள்ளும்.